Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 58வது வசனம். நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை பவுல் மூலமாய் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமான காரியம் என்னவென்றால், நாம் உறுதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், அசையாதவர்களாய் இருக்க வேண்டும், அவர் கிரியைகளிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாய் இருக்க வேண்டும். அநேக சூழ்நிலை வரும் பொழுது இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில் உறுதியற்றவர்களாய் மாறிவிடுகிறோம். உறுதியற்ற ஒரு காரியம் பாருங்களேன், நல்லதா ஆவிக்குரிய வாழ்க்கையில் வருவார்கள். ஆனால் சில சந்திக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அப்படியே அவர்களுடைய வாழ்க்கை பின்வாங்கி போய்விடுகிறது. அப்படியே சில போராட்டம் வரும் பொழுது அவர்கள் அசைந்து விடுகிறார்கள். கர்த்தருடைய கிரியைகள் இன்னைக்கு பெருக முடியவில்லை. ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்காக படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் உறுதிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த வார்த்தையை அன்போடு கூட வாஞ்சையோடு கூட நான் சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நாம் உறுதி உள்ளவர்களாக இருக்கணும். இந்த உறுதியாய் வாழுவதற்கு பரிசுத்தாவியானவர் நமக்கு கிருபை தருவார். ஆண்டவரே, அடிக்கடி நான் உறுதியற்றவனாக போயிடுறேன், என் பேச்சில் ஒரு உறுதி இல்லை, என்னுடைய செயல்களில் ஒரு உறுதி இல்லை, நான் உறுதி இல்லாதவனாக நான் காணப்படுகிறேனே, என்னை உறுதி உள்ளவனாய் மாற்றும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவருடைய வார்த்தை உங்களை உறுதி உள்ளவர்களாய் மாற்றும். பைபிள் சொல்லுகிறது, உறுதி உள்ளவர்களாய், அது மட்டுமல்ல அசையாதவர்களாய் கர்த்தருடைய கிரியைகளில் எப்பொழுதும் பெருகணும். அவருடைய கிரியைகளை நம்ம பெருகிறவர்களாய் மாறும் பொழுது இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பெரிய ஆசீர்வாதமே இதுதான். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ கர்த்தர் கிருபை தருவார். இந்த வார்த்தையை சொன்ன பவுலுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருந்துச்சு? அவன் உறுதி உள்ளவனாயிருந்தான், அவன் அசையாதவனாயிருந்தான், அவன் கர்த்தருடைய கிரியைகளை பெருகிறவனாக இருந்ததுனால தான் பவுலுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தினார். அநேக வார்த்தைகளை கொண்டு பவுலோடு பேசினார். பவுல் மூன்றாம் வானம் வரைக்கும் அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அவன் வாழ்க்கையில் அநேக பெரிய பெரிய ரெவலேஷனை, வெளிப்பாடுகளை, மறைபொருளை கர்த்தர் பவுலுக்கு வெளிப்படுத்தினார். ஏன் தெரியுமா? அவருக்காக படுகிற அந்த பிரயாசம் ஒரு நாள் வீண் போகாது. இந்த பிரயாசம் எல்லாம் நம்மளை எங்கே கொண்டு போகணும்? அவருக்குள் உறுதியாய் நிற்க உதவி செய்யும். சோர்ந்து போகாதீங்க, பெருக கர்த்தர் கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.